Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் ஏ எம் மூர்த்தி தேவர் நெல்லை சந்திப்பில் அமைந்துள்ள தேவர் பெருமானின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து நாளை பசும்பொன் வரும் தமிழக முதல்வரை சந்தித்து அதிரடியான கோரிக்கை மனு வழங்கப் போவதாகவும், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் பெயரை வைத்து அரசியல் செய்யும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி, தவெக தலைவர் விஜய் அவர்களின் அரசியல் எடுபடாது என பரபரப்பான பேட்டியை நெல்லையில் அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இந்த வீடியோக்களை பார்க்கலாம்.
என்னுடைய ஆசான் திரு தாத்தா சேதுராம பாண்டியன் அவர்களுடைய ஆசியின் பேரிலும் அவர் என்னுடைய வழிகாட்டியாக என்னுடைய பொது வாழ்வில் ஒரு சிறந்த ஒரு கடவுளாக அவரையும் வணங்கி உலக உத்தம தலைவன், இந்திய நாட்டு மக்களுக்காக போரிட்ட ஒரு இந்திய சுதந்திர போராட்ட தியாகி தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அந்த ஐயாவை திருமகனாரை வணங்குவதற்காக நூத்தி பதினெட்டாவது தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு நான் சார்ந்த அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்களுடைய மாநில மாவட்ட ஒன்றிய கழக பொறுப்பாளர்களுடன் நாளை காலை சுமார் ஒன்பது மணி அளவில் தமிழ்நாட்டினுடைய முதல்வர், தமிழகத்தினுடைய நிரந்தர முதல்வராக வரப்போகும் முதல்வர் அவர்கள் தலைமையிலே எங்கள் கழகத்தின் சார்பில் அகில இந்திய பசு முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து எங்களுக்கான அகில இந்திய பசு முன்னேற்ற கழகத்துக்கான நேரம் அரசு சார்பில் பத்து முப்பதிற்கு அரசு சார்பில் நேரம் ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த நேரத்தின் அடிப்ப அடிப்படையிலே என்னுடன் என்னுடைய மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் தேவர் திருமகனாரை தரிசனம் செய்ய உள்ளோம். நாளைக்கு நாளை எங்களுடைய ஐயாவிற்கு பசுமுன்னில் லட்சக்கணக்கான பேரில் லட்சக்கணக்கான எங்குல மக்களுக்கு தேவர் திருமகனார் ஆசியுடன் அன்னதானம் வழங்க உள்ளோம். அதைத் தொடர்ந்து நாளை நாளை முதல்வரிடத்திலே முத்துராமலிங்க தேவர் ஐயா பேரில் தென் தமிழகத்தில் அனைத்து சமூக மக்களும் பயன்பெறும் வகையில் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம். அதைத் தொடர்ந்து அதை தொடர்ந்து கள்ளர், மறவர், அகமுடையார் இந்த மூன்று பிரிவுகளையும் உட்படுத்தி தேவரா அரசாணை தேவரிடம் என்ற அரசாணை வெளியிட வேண்டும் என்ற இரு கோரிக்கைகளையும் நாங்கள் முதலிடத்தில் கோரிக்கை வைக்க உள்ளோம்.
ஜெயந்திக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ஆமா,
இந்த நிலையை நீங்க எப்படி பாக்குறீங்க? அரசியலா பாக்குறீங்களா இல்ல மரியாதை கொடுக்குறீங்களா?
அதாவது தேவர் திருமகனார் அவர்கள் இந்திய நாட்டிற்காக, அதாவது முக்குலத்தோர் மக்களுக்காக மட்டும் அவர் போராடவில்லை. ஒரு ஜாதிய தலைவராக சித்தரிப்பது அவர் அவர்கள் சுயநலத்திற்காக அதை செய்கின்ற வேலை. உண்மையிலே நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். இந்திய நாட்டு மக்களுக்காக போராடிய அந்த அடிப்படையில் தான் பாராளுமன்றத்திலே ஐயாவுடைய திருவுருவ சிலை நிறுவப்பட்டுள்ளது என்பது.
பொதுவாகவே தேவர் சமூகம் வந்து கூடிய ஒரு சமூகமா இருக்கு. இந்த நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மதுரை விமான நிலையத்துக்கு தேவர் பேரு பரிந்துரைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கடந்த ஆட்சியில அவர் நாலு ஆண்டு காலம் எடப்பாடி அவர்கள் ஆட்சி ஆண்டார்ல, ஒரு டிஎன்டி சான்றிதழ் எங்களுக்கு அவரால் கொடுக்க முடியல. தேவர் பேருக்கு அவர் பண்ண போறாரா? எங்க தேவர் மக்கள் ரொம்ப விழிப்புணர், எல்லாருமே தெளிவோட இருக்கிறாங்க. யார் இந்த தமிழகத்தை ஆள வேண்டும் என்பது மக்களுக்கு நன்றாகவே தெரியும். நிச்சயம் எடப்பாடி அவர்களுடைய அந்த சடுகுடு விளையாட்டெல்லாம் எங்கள் தேவரிடத்தில் ஈடுபடாது.
சரி, தேவர் ஜெயந்தி அவர்களையும் நீங்க எப்படி பாக்குறீங்க? அவருக்கு போட்டோக்கு மாலை போடுறாரு, மேடைகள்ல தேசியமும் தெய்வமும் பேசுறாரு. இந்த அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருக்கரத்திலே வந்து அந்த மண்ணுக்கே வரவில்லையே, அப்ப அவர் எப்படி அரசியலுக்கு நான் கருத முடியும்? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், எத்தனையோ கட்சிகள் கொள்கை ரீதியாக வேறுபட்டு இருந்தாலும் அனைவரும் வந்து இன்றைக்கு அவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி என்ற அடிப்படையிலே அவர் பசுமுன்னாரே வணங்க வருகிறார்கள். இதை விஜய் அவர்கள் செய்ய தவறிவிட்டார். ஆஹ் இன்னொன்று நீங்க நன்றாகவே தெரியும், இன்றைய நாங்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆதரவு நாங்கெல்லாம் கொடுக்கக்கூடிய காரணம் ஒன்றே ஒன்றுதான். திராவிடத்தினுடைய தமிழக தலைவர் திரு டாக்டர் கலைஞர் அவர்களால் இன்று தமிழகத்தில் அதிக தேவர் சிலை உருவாக்கப்பட்டது என்பது வரலாறு. அதன் அடிப்படையில் அந்த திராவிட முன்னேற்ற
நீங்க ஏற்கனவே கருணாஸ் தேவர் முன்னிறுத்த போறோம்னு ஒரு பேட்டி சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பா
இது திமுக கூட்டணியா நிற்பீங்களா இல்ல அது அதை பத்தி நிலைப்பாடு என்னவாக இருக்கு?
திராவிட முன்னேற்ற கழகத்தை என்னுடைய கூட்டணி கடிதத்தை நாங்கள் ஏற்கனவே ஆதரவு கடிதத்தை முதல்வரிடத்திலே நாங்கள் கொடுத்து விட்டோம். அதன் அடிப்படையிலே தென் தமிழகம் முழுவதும், குறிப்பாக முக்குலத்தோர் சமூகத்தை நாங்கள் சென்றுகின்ற கிராமங்கள் எல்லாம் அரசு சார்ந்த நல்ல விஷயங்களை நாங்கள் எடுத்து உரைக்கிறோம். இப்ப பாருங்க, பசும்பொன் தேவர் திருமகனாருடைய இந்த விழாவை ரொம்ப சீரு சிறப்புமா அமைச்சர்கள் பண்றாங்க. நம்ம அண்ணா ராஜகண்ணப்பன் பண்றாங்க, தங்கம் தென்னரசன் பண்றாங்க, காதர் பாஷா முத்துராமலிங்க அண்ணன் பண்றாரு. தென் தமிழகத்திலே மையப்படுத்தியுள்ள அனைத்து அமைச்சர்களுமே இதுல தீவிரமாக பசும்பொன்னார் மேல உள்ள மரியாதையில தான் தீவிரமா இது போல அரசு விழாக்களை சிறப்பா பண்றாங்க. மக்கள் வந்து ரொம்ப அதாவது ஒரு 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 தெய்வத்தை வணங்குவது போல ரொம்ப எளிமையா பழனிக்கு காவடி எடுப்பது போல இன்னைக்கு ஐயாவை வணங்க வராங்க. அதுக்கான ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சூழலை உருவாக்குறது தமிழக அரசு தான்.
இந்த கூண்டு வந்து எல்லா தரப்பு மக்கள் மத்தியிலும் ஒரு கேள்வியா இருக்குது. நீங்க தமிழக முதல்வரை பார்த்து இந்த கூண்டு அகற்றுவதற்கான
இல்ல, அதுக்கு ஏற்கனவே கலெக்டர் இடம் நாங்க மனு கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த இடத்தினுடைய குறுகிய சாலைகளால அதுக்கான வசதி இல்லை. ஆனா நிச்சயம் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நாங்கள் இந்த ஏசி கூண்டு அமைப்போம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம்.